வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் 26,000 ரூபாய் நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகள் சார்பில் இன்று பந்த் நடைபெற்றது. பந்தையொட்டி ஆட்டோ, பஸ்கள் ஓடவில்லை. சினிமா தியேட்டர், மதுக்கடை, பெட்ரோல் பங்க் மற்றும் தனியார் பள்ளிகள் மூடப்பட்டன. அரசு பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் வழக்கம் போல் இயங்கின. நகரின் பல இடங்களில் தொழிற்சங்கங்கள் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து பாதிப்பால் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. நகர் முழுதும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அரசு பஸ்கள் மற்றும் உள்ளூர் பஸ்கள் போலீஸ் பாதுகாப்புடன் புதுச்சேரி எல்லை வரை இயக்கப்பட்டன. தொழிற்சங்கங்கள் நடத்திய பந்தால் புதுச்சேரி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
விவசாய சட்டத்தை விவசாய சட்டத்தை உடனே திறந்திடு. மூடிய ஆலைகளை
தள்ள வேண்டாம்.
போராட்டம் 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 மீது போராட்டம், போராட்டம் போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம், இந்தியா கூட்டணி போராட்டம்.
தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் காவிரி மேகதாட்டு அணை கட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கான அலுவலகத்தை திறந்துவிட்டோம், உடனடியாக மத்திய அரசு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த கர்நாடக மாநில மத்திய அமைச்சர் குமாரசாமி, திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெறுகிறது, எனவே தமிழ்நாட்டினுடைய ஒப்புதலை பெறாமல் மத்திய அரசால் அனுமதி கொடுக்க இயலாது, எனவே உடனடியாக கர்நாடக முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் அனுமதி பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து 2 தினங்கள் கழித்து கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar Mekedatu அணை கட்டுமான பணி துவங்கிவிட்டதாக அறிவித்துள்ளார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து வாய் திறக்க மறுத்து மௌனம் சாதிப்பது DK சிவகுமாருடைய கருத்தை ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்து விட்டதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இது குறித்து உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு மேகதாட்டு அணை கட்டினால் தமிழ்நாடு பாலைவனமாக மாறிவிடும். ஏற்கனவே திமுக அரசு கர்நாடகத்திற்கு எதிராக போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற்றதால் ஒட்டுமொத்த தமிழகமும் ஒன்று கூடி போராடி பெற்ற உரிமையையும் பறிகொடுத்து விடுமோ என்று அஞ்ச தோன்றுகிறது.
லாக்அப் டெத்துக்கு நீதி கேட்டு புதிய தமிழகம் கட்சி சார்பில் மதுரை கலெக்டர் ஆபீஸ் அருகில் அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதிய தமிழக போராட்டம், மனித உரிமையை காத்திட, போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருப்புவனம் மடப்புரம், திருப்புவனம் மடப்புரம் அஜித் குமாரின் காவல் நிலைய, அஜித் குமாரின் காவல் நிலைய, அஜித் குமாரின் காவல் நிலைய, அஜித் குமாரின் காவல் நிலைய கண்டிக்கின்றோம்.
இந்த காவல் நிலைய சாவுகள் இன்று பெரிதாக பேசப்பட்டாலும் கூட பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் வந்து அதை நினைவிலே வைத்திருக்க முடியாது, ஊடகங்கள் வைத்திருக்க முடியாது, அரசியல்வாதிகள் வைத்திருக்க முடியாது. எனவே மறந்து விடுகிறார்கள், மக்கள் மறந்து விடுகிறார்கள் என்பதற்காக வந்து அந்த வழக்குகளிலிருந்து எந்த விதமான அடுத்த கட்ட நடவடிக்கை நகர்ந்து செல்வதில்லை. எனவேதான் இது வந்து இந்த அஜித்குமார் மரணம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு கண்ணை, அதாவது ஐ ஓப்பனர். இது வந்து இதன் மூலமாக இனிமேல் வந்து காவல் நிலையங்கள் ஒரு சின்ன சித்திரவதை ஒரு கூட நடைபெறக்கூடாது, எந்த விதமான அத்துமீறல் மீறாத அளவிற்கு வந்து பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்கணும், அதே மாதிரி மத்திய அரசு எடுக்கணும். எங்களுடைய மிக முக்கியமான வேண்டுகோள், இந்த காவல் நிலைய சித்திரவதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல இந்த சித்திரவதைக்கு எதிராக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரணும். இதுல இப்பொழுது வந்து இந்த சித்திரவதையில வந்து அந்த படுகொலையில 5 காவலர்கள் மட்டுமே வந்து குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள். அந்த 5 காவலர்கள் மட்டும் எப்படி தனியாக வந்து போக முடியும்? அவர்களை வந்து அந்த அஜித்குமார் விசாரணைக்காக வந்து செல்லுங்கள் என்று அனுப்புகின்றார். அப்பொழுதுக்குள்ள பின்னால என்னென்னமோ இருக்கிறது. எனவே இதனுடைய ஆணிவேர் என்ன என்பதை கண்டறிந்து அனைவரையும் வந்து இதுல வந்து சேர்த்தா தான் இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வரும். இந்த காவல் நிலையங்களை ஆளுங்கட்சிக்காரர்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காக ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். ஒரு இன்ஸ்பெக்டரே அங்கிருக்கிற ஒரு கிளை செயலாளரை மீறி நடக்க முடியாத அளவுக்கு நிலைமைகள் இருக்கு. அப்போ அவர்கள் கையிறு நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஆளுங்கட்சி என்ன சொல்றதோ, ஒன்றிய செயலாளர் என்ன சொல்றாரோ, அந்த பகுதியினுடைய பிரமுகர் என்ன சொல்றாரோ, ஒன்றிய தலைவர் என்ன சொல்கிறாரோ, அதை கேட்க வேண்டிய நிலைக்கு காவலர் தள்ளப்படுகிறார்கள். அப்ப நமக்கு எதுக்கு வம்பு? அந்த காவல் நிலையத்தில் அப்படித்தான் நடக்குது, இந்த காவல் நிலையத்தில் தமிழ்நாடுங்க இப்படித்தான் நடக்குது. நாம் மட்டும் ஏதாவது தட்டி கேட்டால் நம்மளை வந்து தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவாங்க, அல்லது வேறு ஏதாவது வந்து முக்கியம் இல்லாத போஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுக்காக அச்சப்பட்டு காவல் நிலைய, அதாவது ஆளுங்கட்சியினுடைய அச்சுறுத்தல்களுக்கு அவங்களுடைய அதிகாரத்துக்கு பயந்தே காவலர்கள் வந்து அவர்களே பணிபுரியும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்.
புதுச்சேரியில் யாருக்கு அதிகாரம் என்பதில் கவர்னருக்கும் முதல்வருக்கும் பனிப்போர் நடக்கிறது. சுகாதாரத்துறை இயக்குநராக ஒருவரை முதல்வர் பரிந்துரைத்தார். ஆனால் அவருக்கு பதிலாக வேறொரு அதிகாரியை கவர்னர் நியமித்தார். கவர்னரின் இந்த செயலால் டென்ஷனான முதல்வர் ரங்கசாமி தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய நேற்று முடிவெடுத்தார். சபாநாயகர் செல்வம் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனால் முதல்வர் பதவியை ரங்கசாமி ராஜினாமா செய்யவில்லை. கவர்னர் மற்றும் முதல்வர் இடையே நடக்கும் அதிகார போட்டியால் மக்கள் பணி பெருமளவில் பாதிக்கப்படுகிறது என குற்றம் சுமத்திய சுயேட்சை எம்எல்ஏ நேரு சட்டசபை முன் தனி நபராக தர்ணா போராட்டம் செய்தார். எம்எல்ஏவின் தர்ணா போராட்டத்தால் சட்டசபை வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் ஏதோ முடக்கப்பட்டதாக தெரிகிறது. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் 2 நாளாக சட்டமன்றத்துக்கே வரல. அமைச்சர் பெருமக்களும் யாரும் சட்டமன்றத்தில் இல்லை. இன்னைக்கு வர பொதுமக்களும் இன்னைக்கு யாராவது சந்திக்க வரதுக்கு கூட யாரையும் பார்க்க முடியல. அப்ப இந்த அரசுக்கு அதிகாரம் இல்லை. இந்த அரசுக்கு இருங்க இருங்க இந்த அரசுக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லைன்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது மக்களே உணர்ற சூழ்நிலை வந்ததுனால நாங்க டெல்லிக்கு சென்று போராடி இதுக்கு அழுத்தமே கூட்டு வந்தோம். ஆனா அந்த அழுத்தத்துக்கும் எந்த ஒரு சில அரசியல் கட்சியை தவிர மற்றவங்க யாரும் கையில் எடுக்கல. இன்று பாத்தீங்கன்னாக்கா அதோடைய நிலைமை இன்னைக்கு அதோட தாக்கம் இன்னைக்கு புதுச்சேரியில் தெரிகிறது. 3 அதை ஒரு துறை டைரக்டரோ இல்ல ஒரு துறை தலைவரோ இல்லையோ மாற்றம் அதிகாரமும் இல்ல, அதை நியமிக்கூட அதிகாரியும் இந்த சட்டமன்றத்துக்கு இல்லைன்றத நிரூபணம் ஆகுதுன்றது உங்கள் வாயிலா தான் நீங்க தெரியப்படுத்து, எனக்கு தெரியாது. ஏன்னா யார வந்தாலும் நம்மளுக்கு மக்கள் பணி செய்யணும். இந்த அதிகார போட்டிக்கு நாங்கள் தலையில்லை. அதே நேரத்தில் இந்த கூட்டணி அரசுல 3 நியமங்களை நியமிச்சாங்க. அப்ப கூட பிரதிநிதித்துவம் யாரு கொடுக்குறாங்க? ஒரே கட்சிக்கு தான் கொடுக்குறாங்க. மத்தியில யார் ஆள்றாங்களோ அந்த கட்சி பிரதிநிதிக்கு தான் இங்க சட்டமன்றத்தில் நியமன நியமிக்கப்படுறாங்க. ஒரு மூத்த அரசியல்வாதியோ அல்லது ஒரு விஞ்ஞானியோ விவசாயியோ ஒரு கல்வியாளரையோ இந்த நியமன எம்எல்ஏல அவங்கள புகுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு கட்சிக்கு தேவையானவங்க மட்டும்தான். அதே நேரம் கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த பதவியை கொடுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் இப்ப பாத்தீங்கன்னாக்கா 3 எம்எல்ஏ ராஜினாமா பண்ண வச்சாங்க, ஒரு ஆயுதோடர் அமைச்சரையும் ராஜினாமா பண்ண. அப்ப என்னன்னாக்கா ஆரம்பத்தில் 2 ஆயுதோட அமைச்சருக்கு நாங்க பதவி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு பெருமை பீத்தி கொண்ட இந்த அரசு, இந்த கூட்டணி அரசு, இரட்டை என்ஜின் அரசு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதோடர் அமைச்சரை கூட இன்னைக்கு அவங்க இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல. இதனால சமூக நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் அதாவது அரசியலமைப்பு சட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது அந்த அரசியலமைப்பு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, உங்களுக்கு அதிகாரம் இல்லையா, நம்ம எல்லாம் ஒட்டுமொத்த ராஜினாமா பண்ணிட்டு இந்த மாநிலத்துக்கு உண்டான அதிகாரம் கிடைக்க வரை தேர்தலை புறக்கணிங்க, அனைத்து கட்சியினரும் இதை கையில் எடுங்க. அதே நேரத்தில் இந்த அமைச்சரவையை நீங்க எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு நம்ம நின்று மாநில தகுதி போகணும்னு போராடுங்க. அப்ப இன்னைக்கு முதல் ஆளா நான் என்னோட ரிசன் கடிதம் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு நான் சொல்றேன். அப்ப ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இதற்கு முன்வர வேண்டும் என்று இதை உங்களை வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம், நுண் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அமைச்சகம் மற்றும் ஃபெட்கிராட் சேவை நிறுவனம் சார்பில் வாழைநார் தொழில் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் மதுரை ஒருங்கிணைப்பாளர் கலிஃபூர் ரஹ்மான் வரவேற்றார். ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் மதுரை கோட்ட மேலாளர் செந்தில்குமார் ராமசாமி மற்றும் மதுரை மேலக்கால் வாழைநார் மூலம் பொருட்கள் தயாரிக்கும் முருகேசன் பங்கேற்றனர்.
இங்க நம்முடைய முருகேசன் சார் வந்திருக்காங்க. வாடிப்பட்டில இருந்து பண்றாரு. அவர் மேலக்கால் வாடிப்பட்டி மேலக்கால் பண்றாரு. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சகோதரிகளுக்கு வந்து வேலை தர்றாங்க. அங்க போனாலே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அதன் மூலமா வந்து உங்களுடைய பெற்றார்களுடைய சகோதரிகளுக்கு சொல்லுங்க, 10 நாள் பயிற்சி எனக்கு கொடுக்குறேன், அதுக்கு பிறகு அவங்க வேலையை அவங்க இருக்கிற இடத்துலயே பண்ணலாம், அந்த வாய்ப்பை எனக்கு தரேன்னு சொல்றாரு. நல்ல சம்பளம் கிடைக்கும். இதை நீங்க அந்த சகோதர சகோதரிகள் பயன்பட்டுக்கிட்டு நீங்க அந்த பேருமே அவங்க ப்ராடக்ட் தயாரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தான் வந்து நம்முடைய சார் அவர்கள் வந்து துவக்கி வச்சிருக்காங்க. சார் அவர்களுக்கு அந்த சாப்பாடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
காதி ஷோரூம், காதி பவன். நீங்க தயாரிக்கிற பொருள் எங்ககிட்டயே கொடுக்கலாம். அதனால உங்களுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட் நாங்களே பண்ணுவோம். வேற என்னங்க வேணும்? என் புருஷனுக்கு வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்கறாங்க. நான் கேட்கறது நீங்க வேலை கொடுக்கணும் அவருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவருக்கு வேலை கொடுக்கணும். நீங்க வந்து உங்க புருஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது, இல்ல அண்ணன் தம்பிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீங்க அந்த சான்ஸை வந்து அந்த வேலை வாய்ப்பை வந்து நீங்க அதை உருவாக்கணும். உங்க மூலம் ஒரு 4 பேர் நல்லதா.
நீ இந்தியா லெவலில் நீங்கள் பூரா ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் மூலியமா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 ஸ்டேட்டுக்கு ஒரு 5000 பேருக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். டெல்லி, அஸ்ஸாம், பீகார், மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், கேரளா, இப்படி ஒரு 13 ஸ்டேட்ல கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்து அங்கங்க அவங்க வந்து உற்பத்தி பண்ணி இன்னைக்கு அந்தந்த ஏரியாவில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கும் கல்கட்டா கம்பெனிக்கு ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க. இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ஏதோ வாங்க மாட்டேன் மட்டும் முன்னே விவசாயம் மட்டும் பார்த்தேன் என்கிட்ட அதை வெளியே கொண்டு வராம கேட்கற அளவுக்கு அந்த 4 3 செஞ்சுட்டு உட்காந்துருந்தேன்னா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை தரம், எங்க கிராமத்துடைய தரமே இன்னைக்கு வேற விதமா இருக்கு. அதனால நீங்களும் கொஞ்சம் ஆர்வத்தோடு எந்த குழந்தை ஆர்வத்தோடு கத்துக்குங்க, ஆர்வத்தோடு செய்யுங்க. அதனால பலன் நம்ம தேடி வரும், பலன் நம்மளை தேடி வரும்.
நிகழ்ச்சியில் ரூட் செட் முதுநிலை பயிற்றுனர் வீரராகவராவ், தமிழ்நாடு மண்பாண்ட தொழிற்சங்க பொதுச் செயலாளர் தியாகராஜன் பங்கேற்று கைவினை தொழில் முன்னேற்றம் குறித்து பேசினர். நிகழ்ச்சியில் ஃபெட்கராட் நிறுவனத்தில் டெலிகாலர் பயிற்சி முடித்த தொழில் முனைவோர்களுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஃபெட்கிராட் நிர்வாகிகள் அங்குசாமி, கிருஷ்ணவேணி உள்ளிட்டோர் செய்தனர். நிகழ்ச்சி பொருளாளர் சாரல் ரூபி நன்றி கூறினார். கோவை மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வழியாக ஊட்டிக்கு தினமும் ஒருமுறை மட்டும் இயக்கப்படும் மலை ரயில் இன்று காலை 7:10 மணிக்கு புறப்பட்டு குன்னூருக்கு காலை 10:10 மணிக்கு வந்து சேரும். பிறகு ஊட்டிக்கு செல்லும். இன்று காலை 7:10 மணிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து 200 சுற்றுலா பயணிகளுடன் புறப்பட்ட மலை ரயில் கல்லார் அருகே 6வது கிலோமீட்டர் பகுதியில் திடீரென வீல் ராடு உடைந்தது. உடனடியாக ரயிலை பைலட் டிரைவர்கள் நிறுத்தினர். தொடர்ந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட மாற்று என்ஜினில் மலை ரயில் இணைத்து 9:30 மணிக்கு புறப்பட்டது. பிற்பகல் 12:15 மணிக்கு குன்னூர் வந்த மலை ரயில் ஊட்டிக்கு மதியம் 1:30 மணிக்கு சென்று சேர்ந்தது. சுற்றுலா பயணிகள் குறிப்பிட்ட நேரத்தில் சென்று சேர முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகினர்.
நாங்கள் திருச்சியிலேருந்து வரோம். காலைல 7:10க்கு மேட்டுப்பாளையத்தில் குன்னூருக்கு ட்ரெயின் ஏறியிருந்தோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்ததுமே சம் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லியிருந்தாங்க. ஏதோ சவுண்டெல்லாம் கேட்டிருந்தது. அதுக்கப்புறம் என்னன்னு இறங்கி பார்த்தப்ப ராடு தனியாக கழண்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவாக ஒரு இன்ஜின் போட்டு இப்போ இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க.
Thirupur காலேஜ் ரோடு புளியங்காட்டைச் சேர்ந்தவர் தாராதேவி, வயது 50. இவர் கல்லம்பாளையம், இந்திரா நகர், எம்ஜிஆர் நகரில் தகர கொட்டகையில் 42 வீடு அமைத்து தலா 1500 ரூபாய் மாத வாடகைக்கு விட்டார். இந்த வீடுகளில் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தைச் சேர்ந்த மக்கள் தங்களது குடும்பத்துடன் தங்கி பனியன் நிறுவனம், கட்டட வேலை உள்ளிட்ட பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று மதியம் 2:30 மணியளவில் நெருக்கமாக அமைக்கப்பட்டுள்ள கொட்டகை வீட்டிலிருந்து கரும்புகை வெளியேறியது.
ஒரு சில வினாடிகளில் அடுத்தடுத்து சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து சிதற ஆரம்பித்தது. இதை பார்த்து மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். அடுத்த சில நிமிடங்களில் வீடுகள் முழுதும் தீப்பிடித்து எரிய துவங்கியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீ மேலும் பரவாமல் தடுத்தனர். விபத்தில் 42 தகர வீடுகள், பொருட்கள், பணம், நகை, மாணவர்களின் கல்விச்சான்று என அனைத்தும் தீயில் எரிந்து சாம்பலானது. குடிநீர், தெருவிளக்கு, டாய்லெட் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாத வீட்டில் அப்பாவி மக்கள் குடும்பத்துடன் கஷ்ட ஜீவனம் நடத்தி வந்தனர். ஒரு சில வீடுகளுக்கு மட்டும் மின் இணைப்பு பெற்று 42 வீடுகளுக்கும் பயன்படுத்தியது அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. தீ விபத்து இரவு நேரத்தில் நேர்ந்திருந்தால் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். நல்வாய்ப்பாக பகலில் தீ விபத்து ஏற்பட்டதால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. வீடு, உடைமைகள் என அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நிற்கும் அப்பாவி கூலி தொழிலாளர்களுக்கு அரசு நிவாரண நிதி வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். தீ விபத்து நடந்த இடத்தை மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அண்ணாதுரை, RTO Mohanasundaram உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டனர். வீடுகளை இழந்தவர்களின் விவரங்களை வருவாய்த்துறையினர் சேகரித்து வருகின்றனர்.
அங்க போகிறது பாருங்க.